அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். காரிலிருந்து இறங்குபவர் அன்றைய முதலமைச்சர் எம் ஜி ஆர். எந்தவித முன் அறிவிப்பும் இல்லை. அவர் வருகிறார் என்ற செய்தியும் இல்லை. மடத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கும் இங்குமாக அலை பாய்கிறார்கள். காரணம், அன்றைய மடாதிபதியான மகா பெரியவர் அந்த சமயம் மடத்தில் இல்லை. முதல்வர் என்றால் முறைப்படி பூரண கும்ப மரியாதை செலுத்தி வரவழைக்க வேண்டும். மடத்தில் உள்ளவர்களின் மருட்சியை பார்த்து எம்ஜிஆர் கேட்கிறார், ஏன் இந்த பரபரப்பு? அவரிடம் தயங்கியபடியே விபரம் சொல்லப்படுகிறது. மகா பெரியவர் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு குடிலில் தியானத்தில் இருக்கிறார். இவ்வளவு தானே, அங்கே போய் அவரை தரிசித்துக் கொள்கிறேன் என பதற்றமில்லாத பண்பட்ட வார்த்தைகளை உதிர்த்து விட்டு மீண்டும் காரில் ஏறிக்கொள்கிறார் எம் ஜி ஆர். மகா பெரியவர் தங்கியிருந்த குடில் ஒரு குறுகிய சந்தில் இருந்ததால் காரிலிருந்து இறங்கியவர் எந்தவித பந்தாவும் இல்லாமல் நடந்து செல்கிறார் குடிலை நோக்கி. முதல்வரை வரவேற்ற அந்த முதிர்ந்த கனி, உன்னை உட்கார சொல்ல ஒரு இருக்கை கூட இங்கில்லை. அதனால் என்ன, இங்கே இந்த மடத்துக்கு நீங்கள் தானே முதல்வர் என்றபடி அவர்க்கு எதிரே மண் தரையில் உட்காருகிறார் எம் ஜி ஆர். இங்கே ஒரு விஷயம் பலர் அறிந்திருக்க நியாயம் இல்லை. தன் மனதுக்கு மிகவும் பிரியப்பட்ட ஒரு சிலரைத்தான் மகா பெரியவர் ஒருமையில் அழைப்பார்கள். அந்த ஒரு சிலரில் எம்ஜிஆரும் ஒருவர். ஆசி வழங்கிய பின் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் அந்த அருள் ஞானி. நம்ம மனுஷா முருகனோட அறுபடை வீடுகள் பழனி, திருச்செந்தூர், திருத்தணி என்று ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா போக வேண்டியிருக்கு. அதுக்கு தேக சிரமம், கால விரயம், பணச்செலவுன்னு ஆகிறது. ஆறுபடைகளையும் ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணும் படியா உன் ராஜ்யத்துல ஒரு இடம் கொடுத்தாய் என்றால் ரொம்ப நன்றாக இருக்கும் என்கிறார். இவ்வளவுதானே, இந்த விஷயத்துக்கா என்னை கூப்பிட்டீங்க? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட போதும் என சங்கர மடாதிபதியிடம் எம் ஜி ஆர் கனிவாக கேட்க, உன்னை நேரில் பார்க்கணும்னு ஆசை என்று பதில் தருகிறார். நீ எங்கே எப்போ எத்தனை மணிக்கு போனாலும் ஜனங்க உன்னை பார்க்க ஆசையோட சூழ்ந்துக்கறா, அதனாலதான் இந்த இடத்துக்கு உன்ன வரச் செஞ்சேன். அங்க பாரு, அதற்குள் உன்னை பார்க்க ஜனம் திரண்டுடுத்து. நீ கிளம்பு என்று அன்புடன் விடை தருகிறார் அந்த ஆன்மீக அருங்கனி. இப்படியாக உருவானது தான் சென்னை பெசன்ட் நகரில் உருவாகியுள்ள முருகன் அறுபடை வீடு கோயில். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.